உட்காண்டியா?
உக்காண்டப்பா. எங்க போற ஒத்தையடி பாதையில? காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள எங்கடி போற நீங்க?
உட்கார பிள்ளைங்க விஷயம் தெரியாம நீ பாட்டுக்கு.
விஷயம் தெரியாம வரனா? ஐயோ, ஒத்தே 5:30 மணிக்கு எதுக்கு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போற?
ஏய், உட்கார பிள்ளை.
எங்க போறேன்னு சொல்லி இங்க பாரு. ஐயோ ஐயோ, ஒத்தையடி பாதை மாமா.
ஏய்,
பாருங்க, கிழவிக்கு மட்டும் தான் உட்காந்துருக்கேன். நீ உட்காரு, மோசம் பண்ணாதே மாமா.
உட்கார பாருங்க ஒழுங்கா. உட்காரு.
உட்காரு உட்காருனா உட்காந்தானே இருக்கேன். உட்காரு உட்காருனா என்ன உட்காரு? எங்கடி இங்க பாருங்க மக்களே, ஒத்தையடி பாதையில கூட்டிட்டு போறாரு மாமா. என்னைய எங்க கூட்டிட்டு போறாரு தெரியல.
ஏய்,
ஏன் தானே மாமா, எனக்கு அதான் தெரியும்.
இல்ல, அர்ஜென்ட் தான்.
அர்ஜென்ட்டுக்கு போ, இப்படியா மாமா தள்ளிட்டு போவாங்களா என்னைய?
அர்ஜென்ட்பா, அர்ஜென்ட்பா, அர்ஜென்ட்டுப்பா, அர்ஜென்ட்டுப்பா. ஆ, இறங்கு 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 வரேன்.
எங்க கூட்டிட்டு போற?
ஏய், அந்த வண்டி ஆஃப் பண்ணு, அந்த வண்டி ஆஃப் பண்ணு.
ஆ, வண்டியை எங்க போறாரு பாருங்கங்க.
வண்டி ஆஃப்.
அட பாவி பயல.
வயிற்ற கலக்கு,
ஆ,
வயிற்ற கலக்குன்னு ஓடனா வண்டி ஆஃப் பண்ணு.
வயித்தா கலக்குதா? அடைய மொகரே பாரு, மொகரே கேன கேன. அங்க பாருங்க, எங்கேயோ போய் மறைஞ்சிட்டாருங்க பாருங்கங்க. அங்க வாரு. ஐயோ ஐயோ கடவுளே, அதுக்கா ஒரு பொண்டாட்டியா இப்படியா வந்து போவாங்க? அங்க வாரியா உக்காந்துருக்காரு தெரியுதா? ஏ மக்களே, ஒரு கட்டின பொண்டாட்டியா எவனாவது இப்படி ஒத்தடி பாதையில அவசரமா என்னமா ஏதான்னு நினைப்பமா நினைக்க மாட்டாமா? மூஞ்சி மொவரமாயிரு விழுந்துருக்கு பாரு, மூஞ்சி மொவரமாயிரும். கேனத்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டு பைத்தியக்கார பயல. சீ மாமா, உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்தாவே நீ சரியா அதை பயன்படுத்திக்கவே மாட்டேங்கிற மாமா. நீங்கெல்லாம் பைத்தியம், சரியான மெண்டலாக்கா. இங்க பாருங்க, இங்கிட்டு போனா காடு, இங்கிட்டு போனா ஆறு. இங்க பாருங்க காவேரி ஆறு. எங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒத்தையடி பாதையில ஆ? சரியான ஒரு மெண்டலு, மெண்டலுக்கு பிறந்த மெண்டலு.